கண் கண்திருஷ்டி நீங்க விளக்கு பரிகாரம் கண் திருஷ்டி என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல அது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களின் வெளிப்பாடு பலருக்கும் குறிப்பாக வீட்டில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து உடல் குறைவு ஏற்பட்டாலோ காரணமே இல்லாமல் மன உளைச்சல் சண்டை சச்சரவுகள் உறவுகளில் விரிசல் நிம்மதி நிம்மதியில்லாத சூழ்நிலை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அதற்கு தீய சக்திகள் அல்லது திருஷ்டியின் தாக்கம் ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த பிரச்சினைகளை நீக்க நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மிகவும் சக்தி வாய்ந்த தான் திருஷ்டி விளக்கு பரிகாரம் இந்த விளக்கு பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம் இது வெறும் விளக்கேற்றுவது மட்டுமல்ல இதற்கு பின்னால் ஒரு ஆன்மீக ரகசியமும் அடங்கியுள்ளது நம்மை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் நம் வெற்றியை கொண்டாடாதவர்கள் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான கண் திருஷ்டிகளை இந்த விளக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் நீக்கிவிடலாம் இந்த பரிகாரத்தின் முக்கிய நோக்கம் வீட்டில் குவிந்துள்ள எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து அதை வெளியேற்றுவதுதான் வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கெடுக்கும் திருஷ்டி போன்ற தீய சக்திகளை இது முழுமையாக நீக்கிவிடுகிறது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் நலத்தையும் கருத்தில் கொண்டு இந்த பரிகாரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த பரிகாரத்தை செய்ய உங்களுக்கு புதிய அகல் விளக்கு சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு புதிய திரி மற்றும் ஒரு சிறிய வெள்ளை துணி ஆகியவை தேவைப்படும் பரிகாரத்திற்கு பயன்படுத்தும் அகல் விளக்கு வேறு எந்த வழிபாட்டிற்கும் பயன்படுத்தாத புதிய விளக்காக இருக்க வேண்டும் மாலை வேளையில் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு புதிய அகழ்விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரியை போட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே தெருவை பார்க்கும் திசையில் ஏற்றி வைக்க வேண்டும் விளக்கு எரிந்து தானாகவே அணைந்த பிறகு அந்த விளக்கை வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்க வேண்டும் இது அந்த விளக்கு எதிர்மறை ஆற்றலை உள்வாங்கும் ஒரு செயல்முறையை குறிக்கிறது மறுநாள் காலை அந்த அணைந்து போன அகல் விளக்கின் திரியை நீக்கி அதில் ஒரு துளி நல்லெண்ணெய் விட வேண்டும் இது விளக்கில் உள்ள எதிர்மறை ஆற்றல் முழுமையாக சேகரிக்கப்பட்டதை குறிக்கிறது பிறகு அந்த விளக்கை புதிய வெள்ளை துணியால் முழுமையாக சுற்ற வேண்டும் வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட அந்த விளக்கை வீட்டுக்கு வெளியே குப்பை தொட்டியிலோ யாருக்கும் பாதகமில்லாத இடத்திலோ போட்டுவிட வேண்டும் முக்கியமாக இந்த விளக்கை திரும்பவும் வீட்டுக்குள் எங்கும் வைக்கக்கூடாது பரிகாரத்தை முடிக்கும் இந்த செயல் வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல் முழுமையாக நீக்கப்பட்டு நீக்கப்பட்டுவிட்டதை குறிக்கிறது இந்த பரிகாரத்தை செய்த பிறகு வீட்டிலிருந்து மனக்கசப்புகள் சண்டைகள் மற்றும் நிம்மதியற்ற சூழ்நிலை படிப்படியாக குறையும் என்பதை உணர்வீர்கள் நேர்மறை ஆற்றல் பெருகி அமைதியான சூழல் உருவாகும் முழு நம்பிக்கையுடன் தூய எண்ணத்துடன் இந்த பரிகாரத்தை செய்யும் போது அதன் முழு பலனையும் நிச்சயமாக பெற முடியும் இந்த எளிய திருஷ்டி பரிகாரத்தின் மூலம் உங்கள் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் எடுக்க உதவும் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஜெய்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்